அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா வ மன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அதீமா. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إذا كان ليلة النصف من شعبان نادى منادي هل من مستغفر فاغفروا له، هل من سائل فأعطيه، فلا يسأل أحد شيئا إلا أعطي، إلا زانية بفرجها أو مشرك. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين، والحمد لله رب العالمين. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹனுடைய பெரும் கருணையினால் நேற்றைய தினம் பராத் இரவை மிக சிறப்பான முறையிலே நாம் கழித்திருக்கின்றோம். அந்த இரவிலே நாம் இபாதத்துக்கள் செய்தோம், துஆக்கள் செய்தோம், இன்னும் பல அமல்களை நாம் செய்திருக்கின்றோம். எல்லாம் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா இபாதத்துக்களையும் வணக்கங்களையும் அல்லாஹு ஏற்று கபூல் செய்வானாக. அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்ட எல்லா துஆக்களையும் அல்லாஹ் நமக்கு கபூல் செய்து அருள் பாலிப்பானாக.
காரியங்கள் அனைத்தும் பிரித்து அறிவிக்கப்படக்கூடிய அந்த நாளில் நம்முடைய காரியங்கள் அனைத்தும் சிறப்பானதாக நல்லவையாக அல்லாஹ் நமக்கு பிரித்து அறிவித்து தருவானாக. அருமையானவர்களே, பாக்கியம் நிறைந்த அந்த பராஅத் இரவிலே கலந்து கொண்டவர்கள், சிறப்பித்துக் கொண்டவர்கள், இன்னும் கலந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் என்று பல பிரிவினர்கள் உண்டு. பராத் இரவிலே நான் இபாதத்து செய்ய மாட்டேன், அதிலே நான் வணக்கம் செய்ய மாட்டேன், நான் வரமாட்டேன் என்று பிடிவாதம் செய்யக்கூடியவர்களில் நீங்கள் சுன்னத்வல் ஜமாத் கொள்கைக்கு அப்பாற்பட்டவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்த ஆதாரபூர்வமான பொன்மொழிகளை நீங்கள் நிராகரித்து விட்டீர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது உங்களுடைய ஆபாச தலைவர்களுடைய ஆபாசங்களுக்கு மதிமயங்கி நீங்கள் வராமல் தங்கி இருக்கலாம். அல்லது நீங்கள் அல்லாஹின் புறத்திலிருந்து கிடைக்கப் பெற வேண்டிய வெகுமதிகளை, நன்மைகளை நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்ற அளவிற்கு மட்டுமே நாம் இப்பொழுது சொல்லி வைக்கின்றோம். இன்னொரு தரப்பினர் சுன்னத்துவல் ஜமாத் கொள்கைக்கு உட்பட்டு பராத் இரவுடைய மாண்புகளையும் அதனுடைய சிறப்புகளையும் விளங்கி தெரிந்திருந்தும் கூட பொடுபோக்குத்தனத்தின் காரணமாக, சோம்பேறித்தனத்தின் காரணமாக இங்கே வந்து இபாதத்துக்கள் அமல்கள் செய்யாமல் விட்டிருக்கலாம். அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், இனி வரக்கூடிய காலங்களிலாவது இது போன்ற தவறுகளை நாம் செய்யக்கூடாது என்று நினைத்து அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டும் அல்லாது, நேற்றுதான் நாம் பராத் இரவிலே நாம் வரவில்லையே, அமல்கள் செய்யவில்லையே, துஆக்கள் செய்யவில்லையே என்று முடங்கி விடாமல் இன்னும் நமக்கு நிறைய அவகாசங்கள் இருக்குகின்றன, காலங்கள் இருக்குகின்றன. அவைகளை மிகச் சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே நாம் நிறைய துஆ செய்ய வேண்டும். நம்முடைய காரியங்கள் எல்லாம் இலேசாக இலகுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி துஆ செய்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஒன்றும் நம்மை புறக்கணித்து விட மாட்டான். ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், நல்லோர்கள் உன்னை அழைக்குகின்ற பொழுது நீ என்ன பதில் சொல்வாய் என்பதாக.
நல்லோர்கள் உன்னை அழைக்குகின்ற பொழுது நீ என்ன பதில் சொல்வா என்று கேட்ட பொழுது ஹதரத் மூசா அலை ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், லப்பைக் என்று நான் பதில் சொல்வேன் என்பதாக. அப்படி என்று சொன்னால் தீயவர்கள், பாவம் செய்தவர்கள் உன்னை அழைக்குகின்ற பொழுது நீ அவர்களுக்கு என்ன பதில் சொல்வா என்று கேட்ட பொழுது அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொன்னான், லப்பைக் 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 என்று நான் அவர்களுக்கு பதில் சொல்வேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், நல்லவர்கள் அழைப்பதற்கும் தீயவர்கள் பாவிகள் அழைப்பதற்கும் மத்தியிலே ஏன் இவ்வளவு வேறுபாடு? நல்லோர்கள் உன்னை அழைக்குகின்ற பொழுது ஒரு முறை லப்பைக் என்று நீ சொல்லி உன்னுடைய அழைப்பிற்கு நான் பதில் தருகின்றேன், நீ எதை என்னிடத்தில் வேண்ட விரும்புகின்றாயோ அதை கேள், நான் உனக்கு தருகிறேன் என்ற அடிப்படையில் ஒரு முறை மட்டும் லப்பைக் என்று சொல்லுகின்றாய். ஆனால் தீயவர்கள் மட்டும் உன்னை அழைக்குகின்ற பொழுது ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை லப்பைக் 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 என்று உன்னுடைய அழைப்புக்கு நான் பதில் தருகின்றேன், உன்னுடைய தேவைகள் என்ன அதை என்னிடத்தில் கேள், நான் உனக்கு தருகிறேன் என்ற பதிலை ஏன் மூன்று முறை நீ சொல்லுகிறாய் என்பதாக ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் ஹதரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான், நல்லவர்கள் என்பது அவர்கள் செய்திருக்கக்கூடிய நற்செயல்கள் நல்லமல்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. நல்ல அமல் நல்லவர்களுக்கு நல்லமல்கள் இபாதத்துக்கள் வணக்கம் செய்திருக்கக்கூடிய அந்த அமல்களின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. அதை கொண்டு அல்லாஹ் அழைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், கபுல் செய்வான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. ஆனால் பாவிகள் இருக்குகின்றார்களே, தீயவர்கள் இருக்குகின்றார்களே, அவர்கள் செய்த அந்த பாவத்தை கொண்டு தீயவற்றை கொண்டு அல்லாஹ்வை அழைக்குகின்ற பொழுது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்காது. இவ்வளவு பெரிய பாவங்களையும் குற்றங்களையும் தவறுகளையும் செய்துவிட்டு அல்லாஹ் அல்லாஹ் என்று அழைத்தால் நம்முடைய அழைப்புக்கு அல்லாஹ் பதில் தருவானா, நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவானா என்ற ஒரு நிராசை அவனுக்கு இருக்கும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லாஹ் நமக்கு பதில் சொல் பதில் சொல்வான் என்ற நம்பிக்கை அவனுக்கு குறைவாக இருக்கும். எனவே நான் அவனுக்கு மூன்று முறை நான் பதில் சொல்லுகிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னதாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொன்னதை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஒரு காரியத்தை ஒரு விஷயத்தை நாம் தவற விட்டு விட்டோம் என்பதற்காக வேண்டி அதை அப்படியே விட்டுவிட வேண்டும் என்று அவசியம் அல்ல. அதற்காக வேண்டி வருந்தி அல்லாஹ்வினை மறுபடியும் நாம் அழைக்குகின்ற பொழுது முன்பை விட கூடுதல் கவனம் செலுத்தி அல்லாஹ் நம் மீது கவனம் செலுத்துகிறான் என்பதுதான் இந்த நிகழ்விலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. அருமையானவர்களே, பராத் இரவு என்ற அந்த பாக்கியமான இரவு நேற்றைய தினம் கழிந்து சென்றது. எத்தனை பேர் அதிலே நாம் அமல் செய்திருக்கின்றோம், துவா செய்திருக்கின்றோம், அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கின்றோம்.
சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கிடைக்குகின்ற பொழுது அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்குகின்ற பொழுது அதை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் நம்மை விட ஒரு முட்டாள்கள் யாராக இருக்க முடியும்? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லித் தரக்கூடிய சிறப்பான நாட்களில் நாம் செய்யக்கூடிய அந்த துவாக்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ரொம்ப மிக முக்கியமான அங்கீகாரம் இருக்குகின்றன. ஹதீசுகளிலே வருகின்றது. சில நேரங்களில் கேட்கக்கூடிய துவாக்கள், சில இரவுகளிலே கேட்கக்கூடிய துவாக்கள், சில இரவுகளிலே அல்லாஹுவே நம்மிடத்தில் வந்து நீ என்னிடத்தில் கேளு என்று சொல்லி தரப்படக்கூடிய அந்த முக்கியமான இரவுகள், அந்த வாக்கியமான இரவுகளை எல்லாம் நாம் அல்லாஹுவை அழைத்து நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டு பெறாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் நம்மை விட அபாக்கியசாலிகள் யாராக இருக்க முடியும்? திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஹஸரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது ஹதரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். எண்பது வயதுகளை கடந்தும் அவருடைய மனைவி மூதாட்டியராக ஆனதற்கு பிறகும் கூட அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவருடைய மனைவியை மலடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாட்கள் கடந்த நிலையிலும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த குழந்தையை தங்களுடைய பொறுப்பில் அவர்கள் வளர்த்து வருகின்றார்கள். அப்படி தன்னுடைய அறையில் அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த குழந்தையை அவர்கள் வளர்க்குகின்ற பொழுது ஒரு நாள் ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அறைக்குள்ளே நுழைகின்றார்கள். அந்த அறைக்குள்ளே நுழைந்தது பார்த்தால் அங்கே சில பழங்கள் இருந்தன. ஆனால் எப்படிப்பட்ட பழங்கள் என்று சொன்னால் அந்த நாட்டில் அந்த பகுதியில் அங்கே கிடைக்காத பழங்கள் அது. இந்த காலகட்டத்தில் இந்த ஊரில் இங்கே கிடைக்காத அரிய வகை பழங்கள் அங்கே இருந்தன. அப்ப அதை பார்த்தவுடன் அன்னாலிக்கு ஹாதா, அதற்கு சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், இந்த பழங்கள் எல்லாம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்பதாக கேட்டார்கள். இதுக்கு கிடைக்கப்பெறாத அரிய வகை பழங்களாகிவிட்டதே, இது உங்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்ட பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொன்னார்கள், இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது என்பதாக சொன்னார்கள். இப்ப பழம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் நேரடியாகவே அல்லாஹ் அவர்களுக்கு அந்த பழத்தை இறக்கி வைத்திருக்கின்றான். அதுதான் நிதர்சனமான உண்மை. எங்கிருந்து யாரும் கொண்டு வந்து கொடுக்கப்படவில்லை. அது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நல்ல தெரிகின்றது. இப்ப எப்படி இந்த பழம் இங்கே வந்தது என்று கேட்ட பொழுது, இது நான் சொல்லக்கூடிய கட்டுக்கதைகள் அல்ல, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய சரித்திரங்கள், வரலாறுகள், மிகப்பெரிய பாடங்களும் படிப்பினைகளும் புகுந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள். எங்கிருந்து வந்தது என்று கேட்ட பொழுது இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்ன உடனே அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே அதை தொடர்ந்து சொல்லுகின்றான். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். கால் ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு வாரிசை கொடு என்று துஆ செய்தார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய ஆற்றலும் வல்லமையும் எங்கே நிகழ்கின்றதோ அந்த இடத்தில் கேட்டோம் என்று சொன்னால் அது மறுக்கப்படாது, அது கிடைக்கப்படும் என்பதை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். இப்ப ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்திலேயே சரி இவ்வளவு பெரிய ஆற்றலையும் வல்லமையும் செய்யக்கூடிய அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்று பெரிது நாம் கேட்கலாம் என்று அந்த இடத்தை விட்டு செல்லவில்லை. எங்கே அல்லாஹ்வுடைய வல்லமையையும் ஆற்றலையும் நேரடியாக கண்கூடாக பார்த்தார்களோ அந்த இடத்திலே இருந்தே துஆ செய்தார்கள். எனக்கு ஒரு வாரிசை கொடு, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு என்பதாக கேட்டார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கு அதன் பிறகு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். அந்த துஆவை கபூல் செய்து கொண்டான். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய வல்லமை வெளிப்படக்கூடிய இடங்கள், அல்லாஹ்வுடைய ஆற்றல் நிகழ்த்தப்பட்ட இடங்கள், அல்லாஹ்வுடைய வல்லமையும் ஆற்றலும் பாக்கியங்களும் இறங்கக்கூடிய காலங்கள், நேரங்கள், இவைகளெல்லாம் துஆக்கள் கபூலாகக்கூடிய மிக முக்கியமான காலகட்டம். இப்ப அந்த மாதிரியான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நமக்கு வருகின்ற பொழுது அதை நாம் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய துர்பாக்கியசாலியாக நாம் இருக்குகின்றோம். இப்ப எப்படிப்பட்ட சரியான சந்தர்ப்பத்தை ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக சாதுர்த்தியமாக தனக்கு சாதமாக அந்த இடத்தில் பயன்படுத்தி கொண்டு துஆ கேட்டார்கள், கபூல் செய்யப்பட்டு விட்டது. இப்ப அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். அப்ப அந்த சுப செய்தியை சொல்லுகின்ற பொழுது ஃபநாதத்துஹுல் மலாயிக்கத்து வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப், இப்ப மலக்குமார்கள் வந்து அவர்களிடத்திலே சொல்லுகின்றார்கள் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது என்று. அப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், எந்த இடத்தில் இருந்தார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர் மெஹராபிலே தொழுது கொண்டு இருந்தார் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்ப பாக்கியங்கள் எங்கே இறங்குகிறது? அப்ப இது மாதிரியான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்குகின்ற பொழுது அதை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம் அல்லவா? அதுபோன்று நமக்கு மகத்தான பேர்களையும் பாக்கியங்களையும் துஆக்கள் கபூலாகக்கூடிய மகத்துவமிக்க இரவுகளில் ஒன்றுதான் பராத்துடைய இரவு. ஆனால் இன்றைக்கு யாரோ சிலவர்கள் ஹதீசுகளையும் குரான்களையும் குரானையும் ஒழுங்காக புரிந்து கொள்ளக்கூடிய புரிதல் இல்லாமல், ஹதீஸ் கலைகளை எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அறிவு இல்லாமல் அவர்கள் இந்த சில ஹதீசுகளை இது வந்து லைஃபான ஹதீஸு, பராத் இரவு எப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது என்று சில மூடர்கள் சொன்ன செய்திகளை காது வாக்கிலே வாங்கி கொண்டதின் காரணத்தினாலே நாம் அதிலே அதை நிராகரிக்காவிட்டாலும் அது விஷயத்தில் கொஞ்சம் பொடுபாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாம் நிராகரிக்கவில்லை, அவர்கள் சொல்லுவதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்படியெல்லாம் கிடையாது, இருக்கிறது பராத் இரவு என்று நம்பியிருக்கக்கூடியவர்கள் கூட அது மாதிரியான செய்திகள் காதில் விழுந்ததனால் கொஞ்சம் பொடுபோக்குத்தனமும் சோம்பேறித்தனமும் நமக்கு ஏற்படுகின்றது. அருமையானவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், லம்மா கானத்து லைலத்தின் நிஸ்பு மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவில் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே இருக்கின்றார்கள். அப்ப அவர்களுடைய வீட்டிலே இருந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த வ அஊது பிக பி அஃபுவிக மின் உகுபதிக வ அஊது பிக பிரஹ்மதிக என்ற துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு, இது ஒரு நீண்ட நெடிய துவா, ஏறத்தாழ நிறைய விஷயங்களை உள்ளடக்கியப்பட்ட ஒரு துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அந்த துவாவை கேட்டதற்கு பிறகு நபிகள் நாயகம் அவர்கள் தொழுக ஆரம்பித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ், அவர்கள் தொழுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுடைய இரண்டு கால் பாதங்களும் வீங்கும் அளவிற்கு அவர்கள் தொழுது கொண்டே இருக்கின்றார்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, எதற்காக வேண்டி நீங்கள் எவ்வளவு சிரமங்கள் எடுத்து உங்களுடைய கால் பாதங்கள் வீங்கும் அளவிற்கும் நீங்கள் தொழுக வேண்டுமா என்று கேட்டதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று என்னை பார்த்து கேட்டார்கள். ஒரு நீண்ட நெடிய ஒரு துவாவை கேட்டார்கள். அதன் பிறகு நீண்ட நெடிய நேரம் நின்று தொழுதார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தன்னுடைய கால் பாதங்கள் வீங்கி சுரக்கும் அளவிற்கு தொழுதார்கள். தொழுததற்கு ஏன் இவ்வளவு தூரம் நீங்கள் தொழ வேண்டும்? மாத்த கத்தமின் தந்திஹி வ மா தஅக்கர, உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதற்கு பிறகும் கூட நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் நின்று வணங்கி நீங்கள் தொழுக வேண்டும் என்று கேட்ட பொழுது, நான் அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பார்த்து சொன்னார்கள், ஃபீஹா அன் யக்துப குல்ல மௌலூதின் மின் பனி ஆதம ஃபீ ஹாதிஹில் சனா வ ஃபீஹா அன் யக்துப குல்ல ஹாலிகுன் மின் பனி ஆதம் மின் ஹாதிஹில் சனா வ ஃபீஹா துர்ஃபஉ அமாலுஹும் வ ஃபீஹா தனஸ்ஸல் அர்ஸாகஹும். இந்த இரவின் மாண்பு என்ன தெரியுமா? இந்த இரவின் சிறப்பு என்ன தெரியுமா? இந்த இரவிலே எந்தெந்த குழந்தைகள் பிறக்கும் என்பதை அல்லாஹ் எழுதுகின்றான். யார் யாரெல்லாம் இந்த ஆண்டிலே மௌத்தாக இருக்கின்றார்களோ, மரணிக்க இருக்கின்றார்களோ அவர்களை பற்றி தீர்மானிக்கப்படுகிறது. அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. ரிசுக்குகள் இறக்கி வைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட மகத்துவமிக்க இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லி காட்டினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் ஆயிஷா நாயகிடத்திலே, நான் கேட்ட துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட துஆ கேட்டார்கள் அல்லவா, அந்த துஆவை அப்படியே ஆயிஷா நாயகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லுகின்றார்கள், இப்படி நீங்கள் துஆ கேட்டீர்களே என்ன என்று. நபிகள் நாயகம் கேட்டார்கள், நான் கேட்ட துஆவை அத்துணையும் நீ அப்படியே திருப்பி சொல்லக்கூடிய அளவிற்கு அதை மரணம் செய்து விட்டாயா என்று ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். இப்ப இங்கே இன்னொரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாக்கியம் பொருந்தி அந்த பராத் இரவில் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், தொழுதார்கள் என்றது மட்டுமல்லாது அவர்கள் கேட்ட துஆ பக்கத்தில் இருப்போரும் மனப்பாடம் செய்யக்கூடிய அளவிற்கு கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை சத்தமாகத்தானே கேட்டிருக்க வேண்டும். இன்னொருவர் கேட்டு அதை மரணம் செய்யக்கூடிய அளவிற்கு கேட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த துவாவை மடக்கி மடக்கி எத்துணை தடவை கேட்டிருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த இடத்தில் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிறகு நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், இதை எனக்கு இந்த சொல்லப்பட்ட இந்த செய்தியை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான் எனக்கு அறிவித்து தந்தார்கள். எனவே நான் உனக்கு அறிவித்து கொடுத்து விட்டேன், நீ இதை மக்களுக்கு அறிவித்துக் கொடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, எவ்வளவு பாக்கியமான ஒரு விஷயம். பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று இரவு நேரத்தில் நின்று வணங்கி பெருமானார் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி மண்டியிட்டு கேட்டுக்கொண்டே இருக்குகின்றார்கள். யார்? முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்கள், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பொதுவாகவே நபிமார்கள் அனைவர்களுமே பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் தான். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் அவர்களே, நபிமார்களே அல்லாஹ்விடத்தில் தங்களுடைய பாவ மன்னிப்புக்காக வேண்டி இவ்வளவு தூரம் அவர்கள் உருகி துஆ செய்கிறார்கள், பாவ மன்னிப்பு தேடுகிறார் என்று சொன்னால் நாம் எவ்வளவு கேட்க வேண்டி இருக்குகின்றது, நாம் எவ்வளவு கேட்டால் தகும் என்பதை நமக்கு நாமே நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியமான இரவுகளில் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்றது என்று நபிகளும் குர்ஆனும் நமக்கு சொல்லித் தரப்பட்டு அந்த செய்தி நமக்கு வந்ததற்கு பிறகும் அந்த அறிவு கிடைத்ததற்கும் பிறகும் கூட அதை பாக்கியத்தை பயன்படுத்தி அதனுடைய பாக்கியங்களை எல்லாம் நாம் பெறவில்லை என்று சொன்னால் நம்மை என்ன செய்வது? பாவங்கள் மன்னிக்கப்படுவது மட்டுமல்லாது நரகத்திலிருந்து விடுதலை தரப்படுகிற கூடிய நாள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். அதே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அத்தானி ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபகால ஹாதிஹில் லைலா, என்னிடத்தில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து லைலத்துன் நிஸ்ஃபு மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு, வலில்லாஹி ஃபீஹா உத்தகாஉ மினன் நார், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நரகத்தில் இருந்து மனிதர்களை விடுதலை செய்யக்கூடிய இரவோ, எவ்வளவு விடுதலை செய்வான் என்று சொன்னால் பி அததி கனமில் கல்ப், கல்பு கோத்திரத்தாரின் ஆடுகளின் ரோமங்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் என்று சொன்னார்கள். நமக்கு நரகத்தினுடைய விடுதலை தேவையில்லையா? அல்லது நமக்கு நரக விடுதலை கிடைத்து விட்டது என்று அல்லாஹின் மூலமாக நமக்கு ஒப்புதல் எதுவும் கிடைத்திருக்கின்றதா? இல்லையே. நம்முடைய நிலைமை என்ன என்பது நமக்கு தெரியாதே. நமக்கும் நமக்கு நமக்கும் நரக விடுதலை வேண்டும் அல்லவா? நமக்கும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் அல்லவா? இப்ப நபிகள் நாயகம் அவர்களே கேட்கின்றார்கள். இப்ப அல்லாஹ் சொல் நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து நபியிடத்தில் சொல்லக்கூடிய இந்த செய்தி, ஷாபான் மாதத்துடைய பதினைந்தாவது இரவில் கல்பு கோத்திரத்தாரின் ஆடுகளின் ரோமங்களின் எண்ணிக்கை அளவு அவர்களுடைய நரக விடுதலை கிடைக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். இப்ப எதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஒரு உதாரணத்தை சொல்லி சொன்னார்கள்? கல்பு கோத்திரத்தாரின் ஆடுகளின் எண்ணிக்கை என்று சொன்னால், அந்த காலத்தில் அரபு குலத்திலே கோத்திரத்திலே பல கோத்திரங்கள் உண்டு. அவர்களுக்கு மத்தியிலே ஆடுகள் வளர்க்கக்கூடியதுதான் அன்றைய காலத்து உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாக இருந்தது. அதிலேயும் அவர்களுக்கு மத்தியிலே போட்டிகள் உண்டு. என்னிடத்தில் எவ்வளவு ஆடு இருக்கின்றது, உன்னத்தில் எவ்வளவு ஆடு இருக்கின்றது என்று ஒரு பெருமைக்காகவும் பகட்டுக்காக வேண்டி ஆடுகளை மந்தை மந்தையாக சேகரித்து வைத்து ஓட்டுவார்கள். அதிலே கல்பு கோத்திரத்தாருடைய ஆடுகளுடைய எண்ணிக்கை தெரியுமா? எண்ணவே முடியாது. அந்த காலத்தில் இரண்டு மலையினுடைய கணவாய்களுக்கு மத்தியிலே நின்று பார்த்தால் முழுவதும் அவர்களுடைய ஆடுகள் நின்று கொண்டிருக்கும் அந்த அளவுக்கு என்று. இன்னும் பிரிதோர் விளக்கம் சொல்லப்படுகிறது. அந்த கல்பு கோத்திரத்தாருடைய ஆடுகளுடைய ரோமங்கள் இருக்கிறதவா, அது நிறைய அடர்த்தியாக இருக்கும் அந்த ஆடுகளுக்கு. இப்போ ரோமத்தினுடைய அளவு எண்ணிக்க முடியுமா? எப்படி அதை எண்ண முடியும்? அப்ப அந்த அளவுக்கு அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது, நரக விடுதலை வழங்கப்படுகிறது என்று. ஜுல்ஃபிகார் ரக்ஷபந்தி என்ற ஒரு பெரிய மகான் அவர் ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார் எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அந்த நண்பர் வந்து வழுக்கத்தலை உடையவர், சொட்டத்தலை, முன்னால முடி வளர்ந்திருக்காது, வழுக்கையான தலை. திடீரென்று அவர் சில நாட்கள் அவர் காணாமல் போனார். பிறிதொரு சமயம் என்னை சந்திக்க வந்தார். அவர் வருகின்ற பொழுது பார்த்தார் அவருடைய சொட்டை தலையிலே முடி முளைத்திருக்கின்றது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவரிடத்திலே கேட்டேன், உங்களுடைய தலையில சொட்டை அல்லவா இருக்கும், முடி இருக்காது, எப்படி முடி வளர்ந்தது என்று நான் அவரிடத்திலே கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், நான் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தேன். அங்கே சன் பிளாட் என்ற ஒரு நடைமுறையை பயன்படுத்தி முடியை வளர வைக்கின்றார்கள். நான் அங்கே சென்று இந்த முடிகளை வளரச் செய்து வைத்திருக்கிறேன் என்பதாக சொன்னார். அப்ப இவர் கேட்டார், சுல்பிகார், அப்படி போன நீங்க உங்க சொட்டத்தலை முழுவதும் முடியாக்கி இருக்கலாம் அல்லவா? ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் சொட்டை இருக்கத்தான், முழுசா வைக்கல, கொஞ்சம் ஒரு பாதி வைத்திருப்பார் வைத்துக் கொள்ளுங்களேன். ஏன் இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குகின்றது, அங்கேயும் அந்த நடைமுறையை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முடியை நீங்கள் வைத்திருக்கலாமே என்று கேட்ட பொழுது அவர் பதில் சொன்னாராம், ஒரு முடிக்கு ஒரு டாலர் வாங்குகிறார்கள்.
என்னிடத்தில் அப்பொழுது இருந்தது வெறும் பத்தாயிரம் டாலர் தான் இருந்தது. அந்த பத்தாயிரம் டாலரை கொடுத்து இவ்வளவுதான் முடி ஒட்ட முடிந்தது என்பதாக அவர் சொன்னார். அப்ப ஒரு மனிதனுடைய தலையில் முன்பகுதியில் இருக்கக்கூடிய வழுக்கை தலைக்கு பத்தாயிரம் முடிகள் ஒட்டியதற்கு பிறகும் இன்னும் வழுக்கை தலை தெரிகிறது என்று சொன்னால், அப்ப ஒரு மனிதனுடைய தலையில் எத்தனை முடிகள் தான் இருக்கும்? இப்ப இதுவே நாம் ஆடுகளுடைய ரோமங்கள் எவ்வளவு இருக்கும்? அதுவும் கல்பு கோத்திரத்தார்களை கணக்கிலடங்காத ஆடுகள் வைத்திருக்கக்கூடிய அவர்களுடைய ஆடுகளின் ரோமங்களை எண்ணி பார்க்க முடியுமா? அப்ப யார் யாரெல்லாம் அங்கே வந்து எதை கேட்கின்றார்களோ அவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் அவர்களுக்கு வாரி வழங்குகிறான் என்பதுதானே அதனுடைய பொருள். அப்படிப்பட்ட பாக்கியமான அந்த ஒரு எது இரவு நிஸ்பு பின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு. அப்ப அந்த இரவை நாம் அடைந்து கொண்டு இந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள ஏன் முடியாது? ஏன் அதை நாம் தவற விட்டு விட்டோம் என்று நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொரு ஹதீஸிலே அன்னை உஸ்மான் இப்னு அபி வாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி தரக்கூடிய அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா கான லைலத்து நிஸ்ஃபு மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாம் நாள் இரவு வந்து விட்டது என்று சொன்னால், நாதா முனாதி, அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் வருவாரா? ஒரு மனிதன் வந்து அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளரால் அழைத்து, ஹல்மின் முஸ்தக்ஃபிரின் ஃபக்ஃபிர் லஹு, உங்களில் யாராவது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஹல் மின் சாயிலின் ஃபஅதீஹி, யார் எதை கேட்டாலும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். வலா யஸ்அலு அஹது ஷைஅன் இல்லா உதீஹி, அந்த இரவிலே நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் யார் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதே இல்லை. இல்லா ஜானியத்தன் ஃபி பர்ஜிஹா அவ் முஷ்ரிகின், விபச்சாரம் செய்யக்கூடியவனையும் இன்னும் இணை வைப்பவனையும் தவிர என்ற இன்னொரு ஹதீஸ் வருகின்றது. அப்ப விபச்சாரத்திலேயே ஒருத்தன் மூழ்கி இருந்து கொண்டு தௌபா செய்து அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் கிடைக்காது. அவன் அந்த குற்றத்தை அந்த தவறை அவன் விட வேண்டும். விட்டு விட்டு அல்லாஹ்விடத்திலே அவன் தௌபா செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பது அதனுடைய கருத்து. ஆக இந்த ஹதீஸிலே அந்த இரவில் ஷாபான் மாதத்துடைய பதினைந்தாவது இரவில் நின்று கொண்டு எது கேட்டாலும் அல்லாஹ் தருவான். அதிலே மிக முக்கியமான ஒரு விஷயம் எதுவென்று சொன்னால், பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கிறான் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகின்றது. எத்துணை விஷயங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அந்த இறையிலே இரவிலே ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம், எல்லா விஷயங்களும் பிரித்து இறக்கப்படுகிறது.
இவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் இருக்கிறது, இந்த ஆண்டுக்குள் இந்த கடனை அவர் நிறைவேற்றி விடுவார் என்று சொன்னால் அது இறக்கப்படுகிறது. இவன் இந்த கடனை கொடுக்க மாட்டான், கடனாளியாத்தான் இந்த வருஷமும் இருப்பான் என்பதும் அங்கே பிரித்து அறிவிக்கப்படுகிறது. நம்மிலே யாரும் கடனாளியாக இல்லையா? நம்மிலே வீடு இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்குகின்றோம், வேலை இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கின்றோம், திருமணம் ஆகாமல் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கின்றோம், குழந்தைகள் இல்லாமல் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி எத்தனை எத்தனை விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தேவையானது. அத்துணை விஷயங்களும் இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் பிரித்து இறக்கப்படக்கூடிய அந்த நாளில் நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட பாக்கியமான அந்த இரவை நாம் நாம் ஏன் வீணடித்து விட்டோம் என்று நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அருமையானவர்களே, பாக்கியமும் பரக்கத்தும் நிறைந்த அந்த பராத் இரவை நாம் தவறவிட்டவர்கள் இனி வரும் காலங்களில் அது தவறக்கூடக்கூடாது என்ற ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்வது மட்டுமல்லாது இன்னும் அதற்கு நிரம்ப காலங்கள் இருக்கின்றது. நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று மன்றாடி துவா செய்து கொண்டே இருப்போம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா பாவங்கள் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்பாலிப்பானாக. காரியங்கள் அனைத்தும் பிரித்து அறிவிக்கக்கூடிய இந்த நாளில் நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் லேசாக ஆக்கி தருவானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.